வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில ரியல் ஹீரோவை பத்தி நம்ம பார்க்க போறோங்க. ரியல் ஹீரோ, தமிழ்நாட்டுல மக்கள் கொண்டாடிய ரியல் ஹீரோவை பார்க்க போறோம். நமக்கெல்லாம் ஒரு நினப்பு இருக்குங்க, சினிமாவுல ஒருத்தர் பறந்து வந்து 10 பேர் அடிச்சு சண்டை போட்டு மக்களை காப்பாத்தி ஒருத்தரா எல்லாத்தையும் செஞ்சு முடிப்பார். அவர் மேல நமக்கு ஒரு கிரேஸ் வரும். எப்படி விஜய பெரிய ஹீரோவா நினைக்கிறோமோ, அவர் ரீல் ஹீரோ, ரீல்ல வர்ற ஹீரோ. ரியல் ஹீரோ அவர் கிடையாது. 41 பேர் இறந்த பிறகு பின்னங்கால் படரில் அடிக்க தெரிச்சு ஓடி போய் வீட்டுக்குள்ள 3 நாள் பதுங்கிக்கிட்டு அப்புறம் வந்து ஸ்கிரிப்ட் ஒருத்தர் எழுதி கொடுக்க அதை நடிச்சு கொடுத்த ஒரு பேரு ஹீரோ கிடையாது. யார் ஹீரோ தெரியுமா? மக்கள் பிரச்சனையில மக்களோட மக்களா நின்னு அடிச்சு அதிகாரத்துக்கு எதிராக ஜெயிக்கிறவன் தான் ஹீரோ. அந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க தர்மபுரியில. தர்மபுரி மாவட்டம் பெரிய கும்மனூர் அப்படின்னு ஒரு ஊருங்க. அங்க சுடுகாட்டுக்கு போகிற பாதையை அடைச்சு, குறிப்பா தலித் மக்கள் சுடுகாட்டுக்கு போற பாதையை அடைச்சு ஒரு தனிநபர் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு நீங்க சுத்தி போங்க, சுடுகாட்டுக்கு வழி இல்ல அப்படின்னு பேசிட்டு இருந்தான். உடனே அங்க இருந்த தீண்டாமை ஒழிப்பு முன்னணி அந்த தலைவர்களில் ஒருத்தரா இருக்கிற தோழர் முத்து. இப்ப தீண்டாமை ஒழிப்பு முன்னணினா என்னன்னு நமக்கு தெரியாது. நமக்கு விஜய தெரிஞ்ச அளவுக்கு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியே தெரியாது. ஏன்னா நம்ம ரீல்ஸ்ல வந்து மயங்கி போன ஆட்கள். தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சாதி ஒழிப்பு ஒரு பிரிவு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சாதி ஒழிப்பு பிரிவு. அவங்க தமிழ்நாடு முழுவதும் சாதி அடக்குமுறைக்கு எதிரான தொடர்ந்து களமாடி இருக்கிறார்கள். உயிரை கொடுத்து வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு பிரிவு தான் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி. இந்த தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தான் சாதி ஒழிப்பிற்கான களமாடுகிற ஒரு வேலையை தொடர்ந்து தமிழ்நாட்டுல செஞ்சிட்டு இருக்கு. இங்க ஃபேனுக்கு அடியில உட்கார்ந்துகிட்டு பிலாசபி பேசுவாங்க ஒரு கூட்டம். அந்த கூட்டம் நாம கிடையாது. நம்ம ஆட்கள் களத்துல இறங்கி அடிச்சு ஆடுற கூட்டம். அதுதான் நேத்து நடந்திருக்கு. பெரிய கும்மனூர் பகுதியில தலித்துகள் போகக்கூடிய சாலையையும் அந்த சுடுகாட்டையும் ஆக்கிரமிப்பு பண்ணி அராஜகம் பண்றாரு ஒரு ஆளு, எடச்சாதிகாரங்க அங்க இருக்கிறவங்க. உடனே என்ன பண்ணுது தீண்டாமை ஒழிப்பு முன்னணி? அந்த சமயத்துல வள்ளின்னு ஒரு அம்மா இறந்து போறாங்க. அவங்க நோய்வாய்ப்பட்டு இறந்து போறாங்க. அவங்களுடைய பணத்தை எடுத்துட்டு போனா விட மாட்டாங்க. இந்த வழியெல்லாம் வரக்கூடாது, நீங்க எப்படிலாம் இது பண்ணக்கூடாது. நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 80களுக்கு பிறகு சாதி இன்னும் ஆழப்பட்டிருக்கு. 80களுக்கு பிறகு சாதி இன்னும் பெரிய அளவுல வீரியமா இருக்கு. நம்ம நினைக்கிறத விட அதை ஒடுக்க வேண்டிய ஒழிக்க வேண்டிய பொறுப்பு நம்ம கையில இருக்கு. அப்ப போய் கேட்கும் போது வாய்ச்ச விடல் அடிச்சு பிரச்சனையாகுது. உடனே அந்த அம்மாவுடைய பணத்தை எடுத்துட்டு வந்து ரோட்ல போட்டு உட்காந்துட்டாங்க.
நான் அந்த பக்கம் போனேன், என்னை விடல. அதுதான் எங்களுக்கு பொது சுடுகாட்டுக்கு போறதுக்கான வழி. எனக்கு சுடுகாடும் இல்ல பாதையும் இல்லைன்னா நான் பணத்தை நான் வீட்டுல பொட்டலம் போட்டா வைக்க முடியும்? நடு ரோட்ல போட்டு உட்கார்றேன். நான் 4 மணி நேரத்துக்கு மேல கடுமையான போராட்டம் நடந்திருக்கு பாருங்க. பாத்தீங்கல்ல, கடுமையான போராட்டம். தூக்கி ரோட்ல வச்சாச்சு. வச்சுட்டு 4 மணி நேரம் அந்த ஊர் மக்களும் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தோழர்களும் தோழர் முத்து அவர்களும் எல்லாரும் உள்ள உட்கார்ந்து வேலை பாக்குறாங்க. வந்து பாருன்னு பேச்சுவார்த்தை நடக்குது, எல்லாம் நடக்குது. எங்களுக்கு உறுதி கொடுக்காம நாங்க போக முடியாதியா, எங்களுக்கு சுடுகாடு வேணும், எங்களுக்கு பாதை வேணும் அப்படின்னு கட்டன் ரட்டா பேசி அடிச்சு ஆடி ஒரு போராட்டத்தை மிக வலிமையா பண்ணி முடிச்ச உடனே அரசு உடனடியா உத்தரவு போட்டு உடனே அதை எடுங்க, அந்த ஆக்கிரமிப்பு அகற்றுங்க, தனி சுடுகாடை உருவாக்கி கொடுங்க அப்படின்னு தனி சுடுகாட்டையும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாதையையும் இன்றைக்கு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தோழர்கள் அடிச்சு ஆடி ஜெயிச்சிருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, ஒரு வழியா போராடி பாதையையும் சுடுகாட்டையும் பெற்ற பிறகு யார் போராடினார்களோ அவர்களை மக்கள் கொண்டாடுறாங்க. அதான் இங்க அரசியலை. வேடிக்கை பார்க்கறவன மக்கள் ஒருபோதும் கொண்டாட மாட்டார்கள். களத்துல நம்ம கூட நிக்கிறவங்களை மக்கள் கொண்டாடுவாங்க. அந்த கொண்டாட்டத்தை தான் தோழர்கள் இப்ப பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அப்ப எனக்கு மறுக்கப்பட்ட நீதியை, எனக்கான சம உரிமையை, எனக்கான சமூக நீதியை, எனக்கான சுயமரியாதையை யார் என்னோடு நின்று போராடி வென்று தருகிறார்களோ அவர்கள் தான் ஹீரோ. அதைத்தான் மக்கள் நம்புறாங்க. அதுக்கு தான் இது ஒரு சான்று. 41 பேரை கொன்னுட்டு அதுல ஒரு அரசியலை செஞ்சுட்டு மக்களை திசை திருப்புறவங்க ஹீரோவா, மக்களுடைய பிரச்சனைய புரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு தேவைப்படுற இடத்துல போய் நின்னு நான் இருக்கேன் அப்படின்னு நம்பிக்கையை கொடுத்து போராடாம வாழ்க்கை இல்லை என்கிற அரசியலை கத்து கொடுத்து வச்ச அடிச்சு ஜெயிக்கிறவன் தலைவனா சொல்லுங்க? அடிச்சு ஜெயிக்கிறவன் தான் தலைவன். நேர்மையா மக்கள் பிரச்சனையை கையாளுறவன் தான் தலைவன். மக்களோட மக்களா நின்னு பிரச்சனைகளை எதிர்கொண்டு உசுர கொடுக்கிறவன் தான் தலைவன். அதைத்தான் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி செஞ்சிருக்கு. இப்ப சொல்லுங்க, விஜயெல்லாம் அரசியலுக்கு தகுதி இருக்கா? ஓரமா போயிடணும். இந்த கம்யூனிஸ்டுகளை கேலி பண்றா பாருங்க, பெய்டு தற்குறிங்க, அதுங்களுக்கெல்லாம் நாங்க வார்ன் பண்ணிக்கிறோம். கம்யூனிஸ்டுகள் வாழ்க்கை முழுவதையும் மக்களுக்காக அர்ப்பணிக்கிறவங்க, தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காக பயணிக்கிறவங்க, அடுத்தவன் காசை சுரண்டி திங்க கூடாதுன்றதுல தெளிவா இருக்கிறவங்க, கிடைக்கிற சொற்ப பணத்துல, அதுவும் கட்சி கொடுக்கிற முழு நேர ஊழியர் கொடுக்கிற சொற்ப பணத்துல வாழ்ந்துட்டும் கூட நேர்மையா மக்களுக்காக போராடி சாகுறவங்க தான் கம்யூனிஸ்டுகள். சமூக வலைத்தளத்துல இன்ஃபுளுயன்சர்ஸ் இருக்கிறாங்க. அந்த குரூப்போடைய வேலை காசை வாங்கிட்டு பல்ல காட்டுறது. அந்த வேலையை கம்யூனிஸ்டுகள்கிட்ட வச்சுக்க கூடாது. 2 நாளா நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஓவரா பேசுறீங்க, அடக்கி வாசிக்கிறது உங்களுக்கு பயந்துட்டோம்னு நினைக்க வேண்டாம். அப்படித்தான் மரியாதை. தலைவர்களை கொண்டாடுவோம், யார் மக்களுக்கான தலைவர்கள் தெரிஞ்சுக்குவோம், எது மக்களுக்கான அரசியல் என்பதை புரிஞ்சுக்குவோம்.